Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Tech, Biotechnology with specialization in computer science and biology.
நடிகர் நெப்போலியன் தன்னுடைய மூத்த மகன் தனுஷிற்கு தமிழ்நாட்டில் உள்ள திருநெல்வேலியைச் சேர்ந்த அக்ஷயாவை நிச்சயம் செய்து வச்சிருக்காரு. வெளிநாட்டில் வாழ்ந்து வந்தாலும் தமிழ்நாட்டு பெண்ணை திருமணம் செய்ய காரணம் இதுதான் அப்படின்னுட்டு நெப்போலியன் பேசிய வீடியோ தற்போது இணையதளத்துல வைரலாகிட்டு இருக்கு. கடந்த சில வாரங்களாகவே நடிகர் நெப்போலியன் குடும்ப விஷயம்தான் இணையதளத்துல பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. நடிகராக மட்டுமில்லாம அரசியல் பிரமுகராகவும் தமிழகத்தில் ஜொலித்த நெப்போலியன் இப்போது குடும்பத்தோடு அமெரிக்காவில் செட்டில் ஆயிட்டாரு. சினிமால எழுபதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல நடிச்சிருந்தாலும் ஆரம்பத்துல இவர் வில்லனாக அறிமுகமாகி பிறகு கதாநாயகனாக மக்கள் மனதில் இடம் பிடிச்சாரு. அதற்கு பிறகு குணச்சித்திர வேடங்களில் நடித்து வந்த நிலையில்தான் கே என் நேருவின் அக்கா மகனான நெப்போலியன் அரசியல்ல குதிச்சாரு. எம்எல்ஏவாக தொடங்கிய தன்னுடைய அரசியல் பயணத்தால மத்திய அமைச்சராகவும் பதவி வகிச்சாரு. ஆனா தன்னுடைய மூத்த மகன் தனுஷுக்காக அரசியல் மற்றும் சினிமா எல்லாவற்றையுமே விட்டு விலகி இப்போது அமெரிக்காவில செட்டில் ஆகியிருக்காரு. நெப்போலியன் ஜெயசுதா அப்படிங்கிற ஒருத்தங்களை தான் வந்து திருமணம் செஞ்சிருக்காரு. இந்த தம்பதிக்கு தனுஷ் மற்றும் குணால்னு இரண்டு மகன்கள் இருக்காங்க. அவர்களில் மூத்த மகன் தனுஷ் நான்கு வயது இருக்கும்போதே தசை சிதைவு நோயால பாதிக்கப்பட்டிருந்த நிலையில அவருக்கு பல்வேறு சிகிச்சைகள் கொடுத்தும் கூட பெரிய அளவுல முன்னேற்றம் இல்லாததுனால அமெரிக்காவில் குடும்பத்தோடு செட்டில் ஆகி அங்கு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா தனுஷ் தசை சிதைவால பாதிக்கப்பட்ட மற்ற குழந்தைகள் மாதிரி இல்லாம அதிலிருந்து போராடி படித்து தன்னுடைய அப்பாவின் பிஸ்னஸ்க்கு சப்போர்ட்டா இருந்துகிட்டு இருக்காரு. இந்த நிலையில தான் இருபத்தி ஐந்து வயதாகும் தனுஷுக்கு திருமணம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நெப்போலியன் முயற்சி பண்ணிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல தான் திருநெல்வேலி மாவட்டம் மூலக்கரைப்பட்டியை சேர்ந்த அக்ஷயா அப்படிங்கிற ஒரு பெண்ணோடு கடந்த சில வாரங்களுக்கு முன்பு வீடியோ காலில் தனுஷுக்கும் அக்ஷயாவுக்கும் இடையே என்கேஜ்மெண்ட் நடந்தது. அப்போது தனுஷ் விமானத்துல பயணிக்க முடியாது அப்படிங்கிறதுனால அவர் அமெரிக்காவில் இருக்க திருநெல்வேலிக்கு நெப்போலியன் அவருடைய மனைவி மற்றும் உறவினர்கள் எல்லாம் வந்து என்கேஜ்மெண்ட்டை வீடியோ காலில் பண்ணியிருந்தாங்க. இது இணையதளத்துல பெரிய அளவுல விமர்சிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. நெப்போலியன் தன்னுடைய மகனுக்காக எடுத்த முடிவு சரி அப்படின்னு ஒரு சிலர் பேசிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் தசை சிதைவு நோயால பாதிக்கப்பட்ட தனுஷால திருமண வாழ்க்கையில ஈடுபட முடியாது, அதனால ஒரு பெண்ணுடைய வாழ்க்கைய நெப்போலியன் அழிக்கிறாரு, அந்த பெண் பணத்துக்காகத்தான் நெப்போலியன் மகனை திருமணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா தனுஷ் மற்றும் அக்ஷயா ரெண்டு பேருமே ஆரம்பத்துல வீடியோ கால் மூலமா பேசி அவங்க ரெண்டு பேருக்கும் இடையே ஒரு புரிதல் ஏற்பட்ட பிறகுதான் திருமணம் நிச்சயிக்கப்பட்டதா நெப்போலியனுக்கு நெருங்கிய வட்டாரத்தினர் கூறிட்டு இருக்காங்க. நெப்போலியன் தன்னுடைய மகன் நிச்சயதார்த்த ஃபங்க்ஷன்ல தான் எதற்காக தமிழ்நாட்டு பெண்ணை மருமகளாக ஆக்கப் போகிறேன் அப்படிங்கிறத பற்றி பேசியிருக்காரு. அந்த வீடியோ தற்போது வைரலாகிட்டு இருக்கு. அதுல நெப்போலியன், நான் கடல் கடந்து வாழ்ந்தாலும் தமிழை மறக்காதவன், தமிழ் கலாச்சாரத்தை நான் மறக்காதவன். என் மகன்களையும் தமிழ் கலாச்சாரத்தோடு தான் வளர்த்து வருகிறேன். நான் எந்த தேசத்தில் இருந்தாலும் என்னுடைய குடும்பத்தில் என் மருமகள் தமிழ்நாட்டு பெண்ணாக இருக்க வேண்டும் என்று தான் நினைத்தேன். எனக்கு பணம் காசு முக்கியம் கிடையாது. என்னுடைய மருமகள் என்னுடைய அடுத்த வாரிசு. அதனால்தான் நான் தமிழ்நாட்டு பெண்ணை என்னுடைய மருமகளாக மாற்றியிருக்கிறேன் அப்படின்னுட்டு அதில் பேசியிருக்காரு. நெப்போலியன் அமெரிக்காவில் வாழ்ந்து வந்தாலும் கூட தமிழ் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து குடும்பத்தோட கிராண்டாக கொண்டாடிட்டு இருக்காரு. நெப்போலியனின் மூத்த மகன் திருமணம் பற்றி பலரும் சமூக வலைதளங்கள்ல பேசிட்டு இருக்கிறாங்க. தனுஷோட உடல்நிலை காரணமா அவரால் விமானத்துல பயணம் செய்து இந்தியாவுக்கு வர முடியாது. கப்பலில் வந்தாலும் நீண்ட நாட்கள் ஆகும். எனவே திருமணத்தை ஜப்பானில் வைக்க திட்டமிட்டிருக்காரு நெப்போலியன். அது குறித்த அறிவிப்பை சமீபத்துல தான் அவர் வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில தான் தனுஷோட உடல்நிலையை காரணம் காட்டி பயில்வான் ரங்கநாதன் உள்ளிட்டோர் அவதூறா சில கருத்துக்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வரிசையில பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியனும் இணைஞ்சிருக்காரு. நெப்போலியன் அவர்களின் மகன் திருமணம் பற்றி ஒரு பேட்டியில அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, நெப்போலியன் மகனுக்கு வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமா நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு. தனுஷுடைய திருமணம் அமெரிக்காவில் நடந்தால் சட்டப்படி செல்லாது. அதனாலதான் அவங்க திருமணத்தை ஜப்பான்ல வச்சிருக்காங்க. நெப்போலியன் மகனுக்கு அக்ஷயா மனைவி அப்படிங்கிற ஸ்தானத்துல இருக்க முடியாது. ஒரு செவிலியராகத்தான் அந்த பெண் இருப்பாங்க அப்படின்னு பேசியிருக்காரு. பாண்டியாவின் இந்த பேச்சு பலத்த கண்டனத்தை பெற்றிருக்கு. அவருடைய வீடியோ பார்த்த ரசிகர்கள் பலரும் தனுஷும் அந்த பெண்ணும் ஒருவரை ஒருவர் பிடித்து போய் தான் திருமணம் பண்ணிக்கிறாங்க, பிறகு ஏன் இவர்கள் இஷ்டத்துக்கு பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டும் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கு முன்பாக பயில்வான் ரங்கநாதன் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நெப்போலியன் தன்னுடைய மகனின் கல்யாணத்துக்காக சிறப்பு ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. மணப்பெண் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதுனால திருநெல்வேலியோட வழக்கப்படி மணமகள் வீட்டுக்கு வந்துதான் மணமகன் திருமணம் செய்யணும். ஆனா மணமகன் தனுஷ் அமெரிக்காவில் இருக்காரு. அவரால் விமானத்தில் வர முடியாது அப்படிங்கிறதுனால நெப்போலியன் குடும்பத்தோட கப்பலில் வருவதற்கு சொகுசு கப்பலை புக் பண்ணியிருக்காரு. ஆனாலும் திருமண தேதி இன்னும் முடிவு செய்யாததுனால மணமக்களை அமெரிக்காவுக்கே கூட்டிட்டு போயிட்டு அங்கு திருமணம் செய்து வைக்கிறதுக்கு ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயில்வான் ரங்கநாதன் பேசியிருந்தாரு. அதோடு அந்த வீடியோல அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, தமிழ் சினிமாவில் அதிகமாக சர்ச்சையில் சிக்காத நடிகர்களில் நெப்போலியனும் ஒருவர். அவர் எம்எல்ஏவாக இருந்து மத்திய அமைச்சராக இருந்தது தமிழ் நடிகர்களுக்கு பெருமை சேர்த்தது அப்படின்னுட்டு பல்வேறு விஷயங்கள் பற்றியும் அந்த பேட்டியில் அவர் பேசியிருந்தாரு. இதற்கு இணையதளத்துல அதிகமான கருத்துக்கள் குவிஞ்சுக்கிட்டு இருக்கு. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Tech, Biotechnology with specialization in computer science and biology.